வணக்கம் நண்பர்களே. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்தில் இருந்தே வருடம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலத்தில் எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கவனமாக செயல்படணும், இதை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இயல்பாக மேசராசி அன்பர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி தானும் நல்லா இருந்து மற்றவங்களையும் முன்னேற்றணுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்களா இருப்பீங்க. பிரச்சனையிலேயே சிக்கி தவிச்சவங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த ஆண்டாவது ஒரு விடுகாலம் பிறக்கமாங்கிற ஒரு ஏக்கம் தான் அதிகமாக இருந்திருக்கும். தொடர்ந்து வீழ்ந்து கிடந்தவங்களுக்கு எழ முயற்சி செய்யக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இந்த வாழ்க்கை சக்கரத்தில் எப்படியாவது முன்னுக்கு வரணுங்கிற ஒரு ஒரு ஏக்கத்தை நீங்கள் மனசில் வச்சிருக்கிறீங்க. இனி நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய காலம்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் ஒரு நாலு பேராவது வாழ்த்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நேரங்கிறது சிறப்பாக அமையப்போகுது. எந்த பிஸ்னஸ் செஞ்சாலும் சரியில்லாமல் இருக்குது. தொடர்ந்து ஒரு எந்த ஒரு தொழில் நடவடிக்கையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு சரியில்லையேன்னு மன வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த சுக்கிர பகவானாவது நம்ம பக்கம் கண்ணை காட்ட மாட்டாங்களாங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பீங்க. இனி நீங்கள் பொறுத்த வரைக்குமே நேர்மறை சிந்தனையோடு நடப்படக்கூடிய காலமாக நல்ல நேரம் அமையப்போகுது. குருவோட பார்வை உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுதுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு சில செயல்பாடுகளை கவனமாக இருங்க போதும். அற்புதமான மாற்றங்கிறது இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து எப்படிப்பட்ட பலன்களை மேசராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா, வியாபார ரீதியா நீங்க அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய யோகத்தை உங்களுக்கு எப்போதுமே தருவார். அதாவது குலதெய்வம் மாதிரி இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான். அதனால செவ்வாய் பகவான் வழிபாட்டை மறக்காம நீங்க எந்த நாளும் கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. முக்கியமா செவ்வாயோட அம்சமாவே இருக்கக்கூடிய கந்தவேல் முருகன் வழிபாடை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எந்த கிரக மாற்றம் ஏற்பட்டாலும் சரி, நன்மைங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்குன்னு சொல்லலாம். முதல்ல நம்ம திருமண வாழ்க்கையை பற்றி பார்த்துடலாம். காலாகாலத்துக்கு கல்யாணம் நடந்தாதான் ஒரு குடும்ப வாழ்க்கை இனிமையா இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்குறப்ப திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிமையா அமையக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. உறவினர்களால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விட்டு கொடுத்து போக பாருங்க, இன்னுமே கூடுதலான மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த ஆண்டு அமைய போகுது. வாழ்க்கை துணையோட ஒரு நெருக்கமான சூழ்நிலை உண்டாகும். அதாவது இது வரைக்குமே மன ரீதியான பல போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே முதல் பாதிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் இந்த நேரத்தில் சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் பிற்பகுதியில் அருமையான காலகட்டமாக அமையும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் கோபத்தை தவிர்க்க பாருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே போதும், உங்கள் திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அற்புதமாக அமையும்னு சொல்லலாம்.
இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி கூட ஒரு நல்ல புரிந்துணர்வு அதிகமாக இருக்கும். நம்பிக்கையும் அதிகமாக இருக்கிறதால கருத்து வேறுபாடு இருந்தாலுமே குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்காமல் இருந்துட்டீங்கன்னாவே போதும், இந்த காலம் உங்களுக்கு எந்த சிக்கலுமே இல்லை. நல்ல புரிந்துணர்வு சிறப்பாக இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்க பாருங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக மற்றவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குறுதிகளை தவிர்க்க பாருங்க. வெளியூர் பயணம் இல்லாமல் அடிக்கடி இந்த நேரத்தில் ஏற்படலாம். நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. செலவு எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்கள் வச்சுக்க பாருங்க. தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுல அடுத்துக்கு அடுத்தமாக விரைய சனி தொடங்குற காரணத்தால பணம் விரயம் தான் அதிகமாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே எதையுமே சுப செலவாக மாற்றிக்க முயற்சி செய்ய பாருங்க. பண பரிவர்த்தனை மாதிரியான விஷயங்களை கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம், முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலுமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புங்கிறது இல்லாமல் இருக்காது. கூடவே சனி பகவானுடைய மாற்றத்தால மிகப்பெரிய பாதிப்புங்கிறது எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. மூன்று நான்காம் வீட்டுல குரு பகவான் மாறுறப்ப தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் ஒரு சில மாற்றங்களை நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தேவையில்லாத அலைச்சல், உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னே சொல்லலாம். நீங்க மறக்காம கந்தவேள் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி தென்மேற்கு மூலையில மயில் இறகுகளை வச்சு நீங்க தொடர்ந்து நீங்க இரவு நேரங்கள்ல தூங்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். கோபத்தை கட்டுப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் குரு பகவானால நல்ல மாற்றம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. துவரம் பருப்பு அன்றைய தினங்கள்ல நீங்க தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பல சிக்கல்கள் உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இயல்பா பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலுமே எந்த சவாலை எதிர்கொள்ள நீங்க தயாரா இருந்தாலுமே கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும். இதுதான் உங்களுக்கு பலவீனம்னே சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த காலத்துல உணர்ச்சி வசப்படுவீங்கன்னே சொல்லலாம். இது எல்லாமே கட்டுப்படுத்த பாருங்க. பொறுமை மட்டும் நீங்க இந்த நேரத்துல கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஆண்டாதான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அமைய போகுது. அதே மாதிரி கடந்த ஆண்டுகள்ல ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விரயங்கள் எல்லாமே இனி கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். ரொம்ப முக்கியமா நேரம் கடத்தி சாப்பிட்றது, சரியான நேரத்துக்கு நீங்க தூக்கத்தை எடுத்துக்காம இருக்கிறது, இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே வெளி உணவு, இந்த துரித உணவுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ஆரோக்கியமான உணவு நீங்க இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்தே தொடங்கிட்டு வர பாருங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். சின்ன சின்ன உடற்பயிற்சி எல்லாமே செஞ்சுட்டு வர பாருங்க. வேலை ரீதியா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடிங்கிறது மறையும். வேலையில இது வரைக்குமே உங்க கூட இருக்கக்கூடியவங்களாலேயே நிறைய பழிச்சொல்லுக்கு நீங்க ஆளாகிருக்கலாம். இதை எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு அமைப்போகுது. எதிர்பார்க்கக்கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை ரீதியாக உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து வரும்னு சொல்லலாம். பண வரவு, பொருளாதார நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல எதுலையுமே அவசரப்படாதீங்க.
பொறுமையாக செயல்பட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது ஆரம்பத்தில் இருந்தாலுமே உங்களுடைய பரஸ்பர அந்யோன்யத்தால் அது எல்லாமே சிறப்படையும். மேஷராசி பெண்களுக்கு இந்த நேரம் பொன்பொருள் மேலே ஒரு ஆர்வங்கிறது அதிகமாக இருக்கும். கணவன் வழி உறவினர்களால் இனி உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் தொழில் முன்னேற்றங்கிறது இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கல்வியில் உங்களுக்கு முன்னேற்றம் தான். மேல்நிலைப்பள்ளி மாணவர்களாக இருந்தால் இந்த நேரத்தில் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அக்கறை எடுத்துகிட்டு வர பாருங்க, நல்ல முன்னேற்றம் உண்டாகும். போதுமான தூக்கம் உங்களுக்கு இந்த நேரத்தில் அவசியம். நீண்ட நேரம் நீங்கள் கண் விழிக்கிறத தவிர்க்க பாருங்க. அதிகாலை நேரத்தில் எழுந்து நீங்கள் படிச்சுட்டு வரதும் எதையுமே எழுதி பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மதிப்பெண் அதிகப்படியாக பெறக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயிகள் எல்லாருக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். சாமர்த்தியமாக செயல்படுறதால எல்லா வகையிலும் உங்களால் சிறப்படைய முடியும்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனதளவில் ஏற்பட்டிருந்த சஞ்சலம், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். முடிஞ்சா ஒரு தடவை திருச்செந்தூர்ல வீற்றிருக்கக்கூடிய முருக பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றங்கிறது உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். மேலும் நட்சத்திர ரீதியா மேஷராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். போட்டி எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். குடும்பத்துல கூட நீங்க கணவன் மனைவி உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். பிள்ளைகள் வெளியில பெருமை உண்டாகக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. வாகன பயணத்துல வேகங்கிறது வேண்டாம். மனசுல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த ஒரு சஞ்சலங்கிறது நீங்க போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதால எல்லா விஷயமும் திட்டமிட்டு நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க மற்றவங்க கிட்ட பேசுறப்ப கோபம் கொஞ்சம் உண்டாகலாம். கோபத்தை உண்டு பண்ற மாதிரி தான் உங்ககிட்ட நிறைய பேர் பேச்சுவார்த்தை கொடுப்பாங்க. இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே எதையுமே நீங்க அதிகப்படியாக உங்க மனசுல போட்டுக்க வேண்டாம். தொடர்ந்து நீங்க திட்டமிட்டு உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். காரிய தடங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்க போகுது. என்ன விஷயத்திலுமே வெளிநபர் விஷயமா இருக்கட்டும், மற்றவங்க விஷயமா இருக்கட்டும், தலையிடாமல் ஒதுங்கி இருந்துட்டாவே உங்களுக்கு நல்ல மாற்றம். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. உத்தியோகத்துல மட்டும் கொஞ்சம் வீண் அலைச்சல், வேலைச்சும் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இறுதியில நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். கொடுத்து வாக்கை காப்பாற்றக்கூடிய நேரம். நண்பர்கள் மூலமாகவும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். மற்றவங்களால கைவிடப்பட ஒரு காரியத்தை கூட நீங்க செஞ்சு முடிச்சு பாராட்டு பெற போறீங்க. தொழில் வியாபாரத்துல தேவையான பண உதவி கிடைக்கும். லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த சண்டை நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல நீங்க பாடங்களை கவனிச்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த தீ ஆயுதம் மாதிரியான விஷயங்களை கையாளுறப்ப மட்டும் இந்த நட்சத்திரக்காரங்க கவனமா இருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சி கை கூடும். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை வாங்கி மகிழ போறீங்க.
வீட்டில் தந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும்னு சொல்லலாம். எந்த வேலை செய்யறப்பவும் கூடுதல் கவனமாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம். வீடு வாகனம் மூலமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சின்ன சின்ன செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரும். மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டாதான் இந்த ஆண்டு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் மேஷராசி ஆண்டர்களுக்கு நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. எந்த செயலையும் முழு கவனம் எடுத்துக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே சுப செலவை இந்த ஆண்டுகளை நீங்கள் தொடங்க பாருங்க. அதே மாதிரி தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டா அமையும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.